இந்த மாபெரும் கபடி தொடர் போட்டிக்கு
ஆ
நமது ஏரியாவில் இரவு நேரங்களில் எந்த ஒரு கபடி போட்டிக்கும் அனுமதி கிடையாது. அதை எங்களுக்கு காவல்துறையில் பணிபுரியும் அன்பு நண்பர் காவல்துறையிடமே அனுமதி வாங்கி இந்த கபடி போட்டியை இரவு நேரத்தில் நடத்த அனுமதி வாங்கி தந்த அன்பு நண்பர்
எல்லாம் எல்லாம் கை தட்டுங்கப்பா. மோகன்
காவல்துறை நண்பர் மோகன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அது மட்டுமின்றி இக்கட்ட ஆட்டத்தை துவக்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
கவுத்தரசநல்லூர் அணியில்
தம்பி கவுத்தரசநல்லூர் அணியில் ஆடுற நம்பர் ஒன்பது அப்படியே முன்னாடி வாங்க கொஞ்சம். இந்த பையன் நம்ம தமிழ்நாடு டீமுக்காக ஜூனியர் ஆடின பையன். நம்ம ஊர்ல இருந்து இந்தியா கேம்ப் வரைக்கும் போன பையன், இந்தியா கேம்ப் செலக்ட் ஆன பையன்.
எல்லாம் வேகமா கை தட்டுங்கப்பா.
நம்ம ஊரு லோக்கல் பையன், பேர் தயா. ஒரு சிறந்த விளையாட்டு வீரர், ஒரு சிறப்பான ஒரு ரைடு, வளர்ந்து வரும் ஒரு இளம் நட்சத்திர ஆட்டக்காரர்.
எல்லாரும் ஜோரா கை தட்டுங்கப்பா. நம்ம பக்கத்தூர் பையன் போய் ஸ்டேட் அளவில் விளையாட போறான்.
சரி, ஆப்பனண்ட் வந்தா போகுதுன்னு தெரிஞ்சு வச்சு இங்கிட்டு தான் ஒருத்தான பிளேயர் ஒருத்தன் இருக்கானே, அப்புறம் இங்கிட்டு ஒன்பதாம் நம்பரு அப்பன்ஸானா டிஃபென்ஸ் ஆனான்னு தெரியல. இது எந்த டீம் பாய்? திரும்பி நேம் பாருங்க.
ரெண்டு பக்கமும் லைன் நம்பர் கொஞ்சம் ரெடியா இருங்க. டைம் வர ஸ்கோர்.
கவுத்தரசநல்லூர்.
இவ்வட்டம் முடிந்தவுடன் அடுத்த வட்டத்திற்கு முகிலன் நினைவாக நடராஜபுரம், பெரியசாமி நினைவாக பொன்னுரங்கம் பி. இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறப்ப உங்களை அறிவிச்சாச்சுப்பா. இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே உள்ள வந்துடணும்.
இப்போ அந்த நாகப்பட்டினம் அணி கேப்டன் கொஞ்சம் விழாமடைக்கு வந்துட்டு போங்க. உங்களை மதி அழைக்கிறாங்க, கொஞ்சம் வந்துட்டு போங்க. நாகப்பட்டினம் அணி கேப்டன்.
எங்க நின்னுட்டாங்க நம்ம ஆளுங்களாம்? ஒழுங்கா அந்த இடத்த பிடிச்சி உட்காந்து கம்முன்னு.
ரொம்ப ஆடுது. யாரோ ஒரு ஆள் ஆடுறியாங்கண்ணா, எனக்கு தெரியல.
இவ்வட்டம் முடிந்தவுடன் அடுத்த வட்டத்திற்கு முகிலன் நினைவாக நடராஜபுரம், பெரியசாமி நினைவாக பொன்னுரகம் பி. அதனைத் தொடர்ந்து எஸ்வி பிரதர்ஸ் கல்கண்டாரக்கோட்டை வளப்பக்குடி தங்களது அணியினை தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid do or die. புள்ளி எடுப்பாரா புள்ளி கொடுப்பாரா?
ஒன்றும் இல்லை. ஆ கவர் பண்ணியா?
என்ட்ரி பண்ணியிருக்க டீம்லாம் என்ட்ரன்ஸ் கட்டினா தான்ப்பா ரவுண்டு போடுவோம். வந்து என்ட்ரன்ஸ் கட்டிடுங்க.
பாய், அடுத்து கொஞ்சம் முன்கூட்டியே லைவ் ஆன் பண்ணிருங்க. இடிக்கும்.
நீங்கள் நாகப்பட்டினம் அணி கேப்டன் கொஞ்சம் விழாமேடைக்கு வந்துட்டு போங்க.
கவுத்தரசநல்லூர் நான்கு வெற்றி புள்ளிகளும் கோமாக்குடி மூன்று வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளன. கவுத்தரசநல்லூர் ஒரு பாயிண்ட் முன்னிலையில். Third raid do or die. புள்ளி எடுப்பாரா புள்ளி கொடுப்பாரா? புள்ளி கொடுத்து விட்டார். கவுத்தரசநல்லூர் ஐந்து வெற்றி புள்ளிகளும் கோமாக்குடி நான்கு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளன. கவுத்தரசநல்லூர் ஒரு புள்ளி முன்னிலையில்.
கவுத்தரசநல்லூர் ஐந்து, கோமாக்குடி நான்கு.
பாய், ஃபோக்கஸ் இறக்கமா இருக்க மாதிரியா இருக்கு. லைட்டாக கேமரா மூவ் பண்ணாலும் ஃபோக்கஸ் உள்ள வருது. பாய், கேலக்ஸி கனெக்ட் பண்ணியிருக்கீங்க.
கவுத்தரசநல்லூர் ஏழு, கோமாக்குடி ஐந்து.
வந்திருக்கும் அணிகள் தங்கள் அணியின் பெயரை பதிவு சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டு புள்ளி முன்னிலையில் கவுத்தரசநல்லூர். கவுத்தரசநல்லூர் ஏழு, கோமாக்குடி ஐந்து. Third raid, do or die.
First எடுத்துட்டு போங்கப்பா.
Spray எடுத்து போங்க தம்பி, ஸ்ப்ரே.
நல்லா
பொன்ரங்கபுரம் பி அணியினரும் நடராஜபுரம் அடுத்த ஆட்டத்துக்கு ரெடியா இருங்க.
தம்பி, அடுத்த வருஷம் ஒரு நாலு ரவுண்டு சொல்லிடுறேன். எல்லா டீமுமே ரெடியாக இருந்துக்கோங்க. அடுத்த டீம் வெளியில போன அடுத்த நிமிஷம் உள்ளே வந்துடணும், சரிங்களா? இதுக்கு அடுத்த கட்டமாக முயல நினைவு நடராஜபுரம், அதை எதிர்த்து விளையாடும் பெரியசாமி நினைவு பொன்னுரங்கபுரம் பி டீமு. அதற்கு அடுத்த வட்டமாக எஸ்பி பிரதர்ஸ் கல்கண்டார் கோட்டை, அதனை எதிர்த்து விளையாடும் வளப்பக்குடி. அதற்கு அடுத்த கட்டமாக எஸ்எம்சி நடராஜபுரம், அதனை எதிர்த்து விளையாடும் இரணியம்மன் நடுக்கொண்டையம்பேட்டை. அதற்கு அடுத்த கட்டமாக கிச்சா கோச்சா நினைவாக கூத்தைப்பார், அதனை எதிர்த்து விளையாடும் அம்மன் அணி அரியூர். அதற்கும் அடுத்த வட்டமாக பொன்னுரங்கபுரம் ஏ, அதனை எதிர்த்து விளையாடும் முனியாண்டவர் கபாடி குழு கூத்தைப்பார். நான் அஞ்சு ரவுண்டு சொல்லியிருக்கேன். எல்லா டீமும் அவங்க டீம் ரெடி பண்ணிக்கோங்க. சொன்ன அடுத்த நிமிஷம் உள்ள வந்துடணும். கௌதரசநல்லூர் ஒன்பது, கோமாக்குடி ஐந்து, நான்கு புள்ளி முன்னிலையில் கௌதரசநல்லூர். இப்போ அந்த வெளியூர்ல வந்திருக்க டீம் எது இருந்தீங்கன்னா என்ட்ரு பண்ணிக்கோங்க. காலையில் ஆறு மணிக்கு மேலே எந்த ஒரு டீமாக இருந்தாலும் சரி என்ட்ரு கிடையாது. நீங்கள் கட்டுறதும் கட்டாததும் உங்கள் விருப்பம். இல்லைன்னா இங்கே வெளியில் நின்று ஆடியன்ஸ் மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு வீட்டுக்கு போயிருங்க. அதே போல் அந்த பேர் கொடுத்த டீம்லாம் ஏன்னா என்ட்ரி ஃபீஸ் கட்டலையா, அந்த என்ட்ரி ஃபீஸ் கட்டினா தான் உங்களுக்கு ரவுண்டு வரும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பதினாறு டீம் இருக்கோ இல்லை முப்பத்தெட்டு டீம் இருக்கோ அந்த டீமை வச்சு மேட்சை முடிச்சிருவோம், அவ்வளோதான்.
ஆனால் கடைசியில் அறுபத்தி நாலு டீம் நடக்கும்.
வேங்கூர் அணி கேப்டன் அஜில், இங்கே ஆடுகள் கொஞ்சம் மேடைக்கு வாங்களேன். என்ன பேர்னு கொஞ்சம் கொடுத்துட்டு போங்க, உங்களுக்கு ரவுண்டு வச்சு விடணும். வாங்க அஜில், உள்ளே வாங்க. நடந்து முடிந்த அரைவட்ட ஆட்டத்தில் கவுத்தரசநல்லூர் பதினஞ்சு, கோமாக்குடி ஐந்து முன்னிலையில் கவுத்தரசநல்லூர்.
கவுத்தரசநல்லூர் பதினைந்து வெற்றி புள்ளிகளும் கோமாக்குடி ஐந்து வெற்றி புள்ளிகளும் எடுத்துள்ளன. கவுத்தரசநல்லூர் முன்னிலையில்.
சாமி ஆட்டாம உட்காரலாம்.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு நடராஜபுரம் பொன்ராஜபுரம் உடனடியாக ரெடியா இருங்க. இந்த ஆட்டம் முடிந்த உடனே உள்ள வரவும். வெளியிலிருந்து வந்திருக்கும் அணியினர்கள் தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கவுத்தரசநல்லூர் பதினைந்து, கோமாக்குடி ஐந்து, பத்து பாயிண்ட் முன்னிலையில் கவுத்தரசநல்லூர்.
அந்த காட்டூர் டீம் வந்துட்டீங்க போறீங்க, உங்கள் என்ட்ரி ஃபீஸ் கொஞ்சம் கட்டி விட்டா நல்லாயிருக்கும். கண்டினியூவாக ரவுண்ட் நடக்கும். காலையில் ஆறு மணியோட முதல் கட்டமானது முடிவடையும். அதற்கு மேலே எந்த ஒரு டீமுமே விளையாடாது.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் காலைல ஆறு மணி வரைக்கும் என்ட்ரி அங்கே வரும்னாங்க. ஏன் பாய், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் காலைல ஆறு மணி வரைக்கும் என்ட்ரி அங்கே வரும்னாங்க. ஆறு மணி வரை ரவுண்டு முடியுன்றாங்க, இன்னும் முடியலை.
கோமாக்குடி ஒன்பது புள்ளிகளும் கவுத்தரசநல்லூர் பதினெட்டு புள்ளிகளும் பெற்று முன்னிலையில் இருக்கின்றன.
இந்த ஆட்டம் முடிஞ்சோடனே முகிலன் நினைவாக நடராஜபுரம், பெரியசாமி நினைவாக பொன்னுரகம் பி உடனடியாக ஆடுகளம் பக்கத்தில் வந்துருங்கப்பா. ஆட்டம் முடிய போகுது. ஆட்டம் முடிஞ்ச உடனே உள்ளே வந்துடணும்.
கடைசி ஐந்து நிமிடம். இரு அணி கேப்டன் கடைசி ஐந்து நிமிடம். கவுத்தரசநல்லூர் இருபது, கோமாக்குடி ஒன்பது. முன்னிலையில் கவுத்தரசநல்லூர். Third raid do or die. புள்ளி எடுப்பாரா புள்ளி கொடுப்பாரா? புள்ளி எடுத்து விட்டார்.
மதி மாமா எங்க இருக்கீங்க? வாங்களேன். நாகப்பட்டினம் கேப்டன் எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாகப்பட்டினம்
கோமாக்குடி பதினொன்று, கவுத்தரசநல்லூர் இருபது. முன்னிலையில் கவுத்தரசநல்லூர்.
முகிலன் நினைவாக நடராஜபுரம். அதனை எதிர்த்து
கடைசி ஆட்டம் முடிய மூன்று நிமிடம். ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம்.
இந்த பொன்னுரங்கபுரம் நடராஜபுரம் ரெடியா இருங்க. இந்த ரவுண்டு வெளியில போன அடுத்த நிமிஷம் உள்ள வந்துடணும்.
ப்ரோ அவரை கொஞ்சம் கூப்பிடுங்க. கருப்பு டிஷர்ட்டை அதை கொஞ்சம் விடலாம், போ அதை கொஞ்சம் விட்டுடலாம். போட்டு கைத்தோட பிச்சை எடுத்துட்டு வந்துடாம
கோமாக்குடி பதினொன்று, கவுத்தரசநல்லூர் இருபத்தி ஒன்று. கோமாக்குடி பதினொன்று, கவுத்தரசநல்லூர் இருபத்தி ஒன்று. முன்னிலையில் கவுத்தரசநல்லூர்.
அங்கிட்டு கட்டினா எல்லாத்துக்கும் தெரியாதுல்ல, எங்கிட்ட கட்டினா அங்கே உள்ள எல்லாரும் அது ஆல்ரெடி எல்லாத்துக்கும் தெரியும்ல.
ஆட்டமுடிய கடைசி இரண்டு நிமிடம். இரு அணி கேப்டன் ஆட்டமுடிய கடைசி இரண்டு நிமிடம்.
ஆட்டம் முடிய போதுப்பா, கிரவுண்டு பக்கத்தில் வந்துருங்க. முகிலன் நினைவாக நடராஜபுரம், பெரியசாமி நினைவாக பொன்னுரங்கம் பி.
இப்போ அந்த ரவுண்டு முடிஞ்சிச்சு. முகிலன் நினைவாக நடராஜபுரம், பொன்னுரங்கபுரம் பி. ரெண்டு டீமும் சீக்கிரம் வாங்க. வெளியில போன அடுத்த நிமிஷம் உள்ள வந்துடணும்.
கோமாக்குடி பனிரெண்டு புள்ளிகளும் கவுத்தரசநல்லூர் இருபத்தி ஒரு புள்ளிகளும் கவுத்தரசநல்லூர் முன்னிலையில். கவுத்தரசநல்லூர் இருபத்தி ஒன்று, கோமாக்குடி பனிரெண்டு. கடைசி ஒரு நிமிடம்.
ஆட்டம் முடியாது எனக்கு.
கவுத்தரசநல்லூர் வெற்றி பெற்றனர்.